வேலையும் முடிஞ்சதும் அப்பாடான்னு இருக்கும். அப்பதான் எண்ணெய் பாட்டில எண்ணெய் காலி ஆயிடும், அஞ்சரை பெட்டியில எல்லாமே முடிஞ்சிடும், வச்ச பொருள் வச்ச இடத்துல இருக்காது, அவசரத்துக்கு எந்த பொருளும் கையிலயும் சிக்காது. அப்ப வரும் பாருங்க ஒரு Tension. எனக்கு மட்டும்தான் அப்படி நடக்குமா, உங்களுக்கும் அப்படிதான்னா மறக்காம சொல்லுங்க. எனக்கு டஃப்பான டாஸ்கே இந்த விடாப்பிடியான எண்ணெய் பிசுக்கு கரை தான். நம்ம கிட்ட ஒரு கிங்கினி மங்கினி மேஜிக் வேலை இருக்கு. பாட்டில்ல கொஞ்சமா அரிசி, எலுமிச்சம்பழத்தோல், 10 சொட்டு பாத்திரத்தை வெளுக்கிற உதவும் லிக்விட், கொதிக்க கொதிக்க சுடு தண்ணியா பாட்டில ஊத்தி 10 நிமிஷம் விட்டா போதும், கை வலிக்க தேய்க்க தேவையே இல்ல. அப்படி ஒரு குலுக்கு இப்படி ஒரு குலுக்குன்னு குலுக்கி ஊத்துனா இன்ஸ்டன்டா பாட்டில் கிளீன் ஆயிடும். ஒரு வேலையா நான் நேரம் ஒதுக்கி பண்றதுன்னா அது இதுதான். இந்த எண்ணெயை சாப்பிட்டே பழகிடுச்சு. கண்ணுக்கு தெரியாத ஏதோ எண்ணெய் யூஸ் பண்றதுக்கு இது பரவாயில்லன்னு நினைக்கிறேன். அதுக்குன்னு மத்த எண்ணெய் எல்லாம் கெட்ட எண்ணெய்ன்னு சொல்ல வரல. நம்ம ஏரியால இருக்கிறவங்க கிட்ட வாங்கினா அது ஒரு தனி சாட்டிஸ்பாக்சன் தானே. பாசு பாசு உங்க வீட்டுல சன்ஃபிளவர் ஆயிலா, நல்ல எண்ணெயா, கடலை எண்ணெயா, கடுகு எண்ணெயா, இதுல எந்த எண்ணெய் யூஸ் பண்றீங்கன்னு சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.